ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சரண்யா. இன்னைக்கு நம்ம வந்து கூட்டு வச்சுருக்கேன். முட்டைக்கோஸ் கூட்டு எப்படி பண்ணியிருக்கேங்கிறத வந்து வீடியோ எடுத்திருக்கேன். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றியான கருத்து சொல்லுங்கள். எப்பவும் களி தான் ஊற்ற போகிறீங்க, பரவாயில்ல, இருந்தாலும் பார்த்துருங்க, பார்த்துட்டு களி ஊற்றுங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம முட்டைக்கோசு கூட்டு பண்ண போகிறோம். எப்படி பண்ண போகிறோங்கிறத தான் பார்க்க போகிறீங்க. இப்போ வந்து பாருங்க, சட்டியில் வந்து தண்ணி இருக்குது, அதனால் கொஞ்சம் காய வச்சுருக்கேன். தண்ணிலாம் உருகிட்டோம் அப்படின்னு. தண்ணியில் எண்ணெய் ஊற்றினா தெரிக்கும்ல, அதனால். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் போடுறேன், வெட்டி வச்ச வெங்காயம். மிளகாவும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இவ்வளோ பெரிய போசி எதுக்குன்னா, நம்ம முட்டைக்கோசு தாளிச்சு விட்டு அப்படியே வேக வைப்போம் தண்ணி ஊற்றி. அதுக்கு தான் இவ்வளோ பெரிய போசி எடுத்துருக்கேன். நல்லா வணக்கி விடணும் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து பாசிப்பயிறு ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதுவும் நம்ம சேர்த்துக்கலாம் கூட்டுக்கு. எப்படி சேர்க்கணும்னு தெரியல, பார்த்துக்கலாம். இதையும் நம்ம வணக்கி விட்டுக்கலாம் நல்லா. ஏன்டா? நல்லா வணக்கி விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரியுதான் தெரியல, இவ்வளோ பெரிய கோசி அப்படிங்கிறனால தெரியல. நல்லா வதங்கிட்டு இருக்கு. ஏமா இப்போ வந்து கோஸ் வந்து நம்ம அலசி எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து போட்டுக்கலாம். நல்லா வணக்கி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெயோட கலக்கட்டும் அப்படின்னு. மஞ்சள் பொடிலாம் போட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் பொடி போடாமல் பண்ணுவாங்க தெரியுமா, அதுதான். இப்போ தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு தேவையான வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம் தண்ணியோட. இப்போ மூடி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம் வெந்துருச்சான்னு. பாருங்க, தண்ணி கொஞ்சோண்டு இருக்கு பாருங்க. இதுதான் வெந்துருச்சு. தண்ணி கொஞ்சம் வத்தட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வத்துனதுக்கப்புறம் இது பண்ணலாம். இப்போ வந்து பொருக்கஞ்சட்டியில் மாற்றிக்கிட்டோம். தீ எரிஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து தேங்காவும் ஜீரகமும் வச்சு அரைச்சிருக்கேன். அது வந்து இது பண்ணிக்கலாம். இருங்க ஒரு நிமிஷம். இல்லை நரம்பு மாட்டிருக்கு, பாத்திரம் விளக்குற நரம்பு. கடவுளே, வரமாட்டேங்குது பாருங்க, வரமாட்டேங்குது. சரி, இப்போ வந்து கலந்துக்கலாம். நமக்கு எவ்வளோ வேணுமோ கலந்துக்கலாம்.
பார்த்தீங்களா, பச்சையாக இருக்கும்போது நிறையா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்தா ஒன்றுமே இல்லை. இப்படி இருக்கு பார்த்தீங்களா? மஞ்சள் பொடி போடணும்னா போட்டுக்கலாம், போட வேண்டாம்னா போட வேண்டாம். இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்ம கூட்டு ரெடி ஆயிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கோஸ்னா ரொம்ப பிடிக்கும். உண்மைக்கும் செம்மையாக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரிவ்யூ நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது.